Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நெல்லையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற நெல்லையப்பர் கோவிலின் தேர் பணிகளுக்கு நூறு கிலோ வெள்ளி நன்கொடையாக வழங்கப்பட்டது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் நடந்த நிகழ்ச்சியில் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு வெள்ளி கட்டிகளை கோவில் நிர்வாகிகளிடம் ஒப்படைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், பக்தர்களின் சிரமத்தை போக்கவே மருதமலையில் ஆன்லைன் முன்பதிவு கொண்டுவரப்பட்டதாக தெரிவித்தார்.
நெரிசல் ஏற்படுகின்றது. நமக்கு எவ்வளவு குறிப்பிட்ட வாகனங்கள் வருகிறது என்பதை கணக்கிட முடியவில்லை. இந்த விடுமுறை நாட்களில் மாத்திரம் இந்த ஆன்லைன் சிஸ்டத்தை கொண்டு வந்தால் வருகின்ற வாகனங்களுக்கு ஏற்றாற்போல் காவல்துறை, போக்குவரத்து துறை, சமூக ஆர்வலர்கள் அந்த வாகனங்களை எங்கு நிறுத்துவது, எப்படி நெரிசல் போன்ற ஏற்படுகின்ற பொழுது தடை செய்து தடை செய்து வாகனங்களை அனுப்புவது திட்டமிட முடியும் என்பதால் தான் இதை அறிவித்திருக்கின்றோம். முழு ஆய்விற்கு பிறகு தேவையில்லை என்று கருதுவோமானால் அதை ரத்து செய்து கூட தயாராக இருக்கிறோம் என்று கூறியிருக்கின்றார்கள். பக்தர்களுடைய சிரமத்தை போக்குவதற்காகத்தான் இந்த திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.